Praise the Lord. திருப்பாடல்கள் எண்பது இறை வார்த்தை ஏழு. படைகளின் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும், எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, எங்களை மீட்குமாறு உமது திருமுக ஒளியை எங்கள் மீது வீச செய்யப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நல்லவனுக்கு தயை செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். சகலத்தையும் படைத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமான்களுடைய வீட்டை நிலை நிற்கச் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்கச் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். என் நாட்களை பெருகச் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். அதிகாலையில் தேடுகிறவர்கள் கண்டடைபவரே உம்மை ஆராதிக்கிறோம். மனுஷருடைய வழிகள் எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்ப்பவரே உம்மை ஆரா ஆராதிக்கிறோம். ஆயுசு நாட்களை பெருக பண்ணுபவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஐஸ்வர்யத்தை தருகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஸ்தோத்திரிக்கிறப்பா, ஸ்துதிக்கிற ஆண்டவரே, ஸ்துதிக்கிறப்பா, ஸ்துதிக்கிறப்பா. அப்பா, அந்த நாளில் கூட கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும்ப்பா. தகப்பனே, எங்களை மீட்க செய்யுங்கப்பா. பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் நோயிலிருந்தும் பசியிலிருந்தும் பட்டினியிலிருந்தும் பொருளாதார பிரச்சனையிலிருந்து கடன் பிரச்சனையிலிருந்து மன அமைதியற்ற நிலையிலிருந்து ஆண்டவரே அப்பா, பலவிதமான இன்னல்கள், இடர்கள், கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள், சமாதானம் இல்லாத வாழ்க்கை எல்லாவற்றிலிருந்தும் நீர் எங்களை மீட்குமாறு உம்முடைய திருமுக ஒளியை எங்கள் மீது நீ காட்ட வேண்டுமாயும் பாதம் அமர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மனிதராய் பிறந்த நாங்கள் எவ்வளவு எங்களுக்கு எவ்வளவு பாடுகள் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் செய்த மீறுகளது மீறுதலினாலும் தவறுகளினாலும் ஆண்டவரே நாங்கள் பாவங்களை செய் அனுபவித்து கொண்டு இருக்கிறப்பா. அப்பா, அது எங்களிடத்துல நீங்கள் எடுத்து போடுங்கப்பா. அப்படியா நீ எடுக்க போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. நிச்சயமாக முடிவு உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. சகல நாட்களில் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த உலகம் முடிந்தாலும் நீர் எங்களோடு தான் இருப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரே. நாளில் கூட ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒப்பு கொடுக்குறப்பா. பலதரப்பட்ட தேவைகள், கவலைகள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கிறோப்பா. யார் யாருக்கு உம்முடைய உதவி தேவை என்று கரம் விரித்து கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு உம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. தேடுகிறவர்களையும் தேடாதவர்களையும் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் கூட நாங்கள் ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற விருப்பங்களை அப்பா நீங்கள் நிறைவேற்றப்படுவதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஏ மருத்துவமனைகளில் நோயினால வியாதினால மருத்துவமனையில் இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை ஆன்ம நலத்தை கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதற்காய் நன்றியப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.